தனியாருக்கு சொந்தமான இடத்தை 50 லட்சம் மதிப்பில் வாங்கி 150 ஆண்டுகளாக இருந்த சுடுகாடு பிரச்சினை தீர்த்து வைத்த ஊராட்சி மன்ற தலைவர் அதற்கான ஆவணங்களை மாவட்ட ஆட்சியிடம் ஒப்படைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ராமநாயக்கன்பேட்டை குட்டூர் பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. இப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் உடலை அதே பகுதியை சேர்ந்த மணிவண்ணன் என்பவருக்கு சொந்தமான இடத்தில் புதைத்து வந்ததாக தெரிகிறது. இதன் காரணமாக இடத்தின் உரிமையாளர் காலம் காலமாக இந்த இடத்தில் உடலை புதைக்கக்கூடாது என்று கூறி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து சுமார் 150 ஆண்டு காலமாக சுடுகாடு பிரச்சினை உள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு காண எண்ணிய அதே பகுதியை சேர்ந்த பாலசுப்ரமணி நிலத்தின் உரிமையாளர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் என இருதரப்பினரிடம் பேசி சமரசத்தை ஏற்படுத்தினார். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் அருணா குப்புசாமியிடம் பேசி அவருடைய சொந்த பணம் சுமார் 50 லட்சம் மதிப்பில் அந்த இடத்தினை வாங்கி நாட்றம்பள்ளி வட்டார வளர்ச்சி அலுவலர் பெயரில் பதிவு செய்து அதற்கான ஆவணங்களை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் முன்னிலையில் ஒப்படைத்தார். மேலும் இந்த சுடுகாட்டிற்கு தேவையான சுற்றுச்சுவர், கேட், ஃபேவர் பிளாக் பாதை, எரிமேடை, தண்ணீர் வசதி, மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என ஊராட்சி மன்ற தலைவர் அருணா குப்புசாமி மனுவையும் அளித்தார். இதன் காரணமாக 150 ஆண்டுகளாக நீடித்து வந்த சுடுகாடு பிரச்சினை ஊராட்சி மன்ற தலைவர் தீர்த்து வைத்ததன் காரணமாக ஊர் பொதுமக்கள் நன்றியை தெரிவித்தனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக சி. ரமேஷ்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுகா நாட்றம்பள்ளி யூனியன் பகுதியில் உள்ள ராமநாயக்கன்பேட்டை ஊராட்சி கிராமத்தில் கடந்த 150 ஆண்டுகளாக நீடித்து வந்த சுடுகாடு பிரச்சனை கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக எங்களுடைய கிராம ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அருணா குப்புசாமி அவர்களது சொந்த நிதியிலிருந்து ஊர் மக்கள் நாங்கள் ஒன்று கூடி நில உரிமையாளரிடம் பேசி சமரசம் செய்து கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் அளவிற்கு 2,70,000 ரூபாய் மற்றும் பத்திர செலவு எல்லாம் உட்பட 3 லட்சம் ரூபாய் அளவிற்கு அந்த நிலத்திற்கு உரிய பணத்தை நில உரிமையாளரிடம் வழங்கி நிலத்தின் பத்திரத்தை வாணியம்பாடி சார் பதிவாளர் அலுவலகத்தில் முறைப்படி சட்டப்படி நாங்கள் அதை முன்னின்று பதிவு செய்து அந்த பதிவு செய்த ஆவணத்தை இன்று நம்முடைய திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் மதிப்பிற்குரிய தர்பகராஜ் ஐயா அவர்களிடத்திலே வழங்கினோம். அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு தலைவர் அவர்களையும் அதனோடு உடனிருந்து பணியாற்றிய அனைவரையும் பாராட்டி எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை எங்களோடு பங்களித்துக் கொண்டார். அந்த நிகழ்ச்சி விஷயமாக இங்கே நாங்கள் வந்து இந்த ஆவணத்தை கலெக்டரிடம் ஒப்படைத்திருக்கின்றோம்.